அது ஆன் ஆகல குருவே. நான் என்ன செய்யட்டும் குருவே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் தப்பு இல்லை. ஒரு பக்கம் நீங்கள் உட்காந்துக்குங்க,
சரி குருவே. உக்காந்துட்டேன் குருவே.
அப்படியே ஆடாமல் வச்சிருங்க, அவ்வளோதான். சும்மா அப்படியே கையில் பிடிக்க ஆடாமல் வச்சிருங்க, அவ்வளோதான். காதில் இதை போட்டுக்குங்க, ஏதாவது ஹெட்ஃபோன் இருந்தால் போட்டுக்குங்க.
ஹெட்ஃபோன் கூட அதை கனெக்ட் பண்ணிடுறேன் நான்.
சத்தமே யாருடைய சத்தம் வராது, நான் மட்டும் பேசிக்கலாம், வேற முடிஞ்சு போச்சு.
ம் சரிங்க சரிங்க.
கரெக்டாக 15 நிமிஷம் தான். மணி 8, 8:05 ஆகி போச்சு. என்ன 15 நிமிஷம் தான்.
ம்
எங்கே ஒருத்தர் 2-3 பேர் வரேன்னாங்க காணும்.
சரி குருவே, எனக்கு ஒரு டவுட்டு.
முதல்ல காதில் மாட்டுங்க, முதல்ல அதை மாட்டிட்டு உட்காருங்க.
ஆ
கொஞ்சம் உயரமாக வைங்க, கொஞ்சம் தலை கணக்கில் மேலே வச்சு உயரம் போட ஒன்றும் தெரியல. ஏ மேசை இல்லையா?
அப்படிங்களா? இப்போ இப்போ
சின்ன மேசை ஸ்டூல் இல்லையா? மேசை ஸ்டூலெல்லாம் ஒன்றும் இல்லையா? மேசை ஸ்டூலு மேசையில் வச்சுக்க வேண்டாம்.
இருக்குது. இருக்குது இருக்குது.
ஆ ஆ
ம் ம் இப்போ தெரியுதாங்க?
ஆ போதும் போதும் விடுங்க.
ம்.
காதில் மாட்டிங்க, கேட்குதான்னு பாருங்க. காதில் கேட்குது, கேட்குது இல்லை?
ஆ ஆ கேட்குதுங்க கேட்குதுங்க. ஓகேங்க.
ஆ நல்லா போட்டுங்க.
ஆ ஆ
வெளியே இருந்து எந்த சத்தமாக இருக்கணும், அவங்க வீட்டில் பேசுகிற சத்தம் இங்கே வரக்கூடாது எதுவுமே.
சரி சரிங்க சரிங்க சரிங்க.
அமைதியாக இருக்கணும். வேற நீங்கள் தனியாக ஒரு ரூமுக்கு போய்க்க வேண்டியதான். தனியாக ஒரு அறை, சும்மா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நான் பாரு இங்கே உட்காந்துருக்கேன் பாருங்க, அறையை யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த தனியாக போயிடுவா. ஒரு நான் 5 நிமிஷம் தான் பேச போகிறேன். சரி, இப்போ சந்தேகம், இப்போ வந்து இந்த உடம்பை சுத்தம் செய்கிறது எப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ
இந்த உடம்பு வந்து சுத்தம் செய்யணும், பாடத்திட்டத்தை படிக்கணும்.
ஆ
ஏன்னா அந்த காணொலி பார்க்குறீங்களா?
ம்.
உங்களுக்கு அனுப்பிச்ச காணொலி அதை பார்க்குறீங்களா இல்லையா?
ஆ பார்த்துன்னு பார்த்துன்னுக்குறேங்க, பார்த்து.
47 பாடம் இருக்குது. 47 பாடத்தையும் நீங்கள் படிக்கணும்.
ம் ம் சரிங்க.
அதில் பாடமே நடத்தியாச்சு, நேரம் மிச்சமாகும் உங்களுக்கு. தினம் ஒரு மணி நேரம் காலையில் ஒரு அரை மணி நேரம் நேரத்தை எழுந்திரிச்சு அது பார்த்துடணும்.
ம் ம் ம்
ஒவ்வொரு பாடமாக படிக்கணும், நேரம் மிச்சமாக. அது காதில் கட்டலாம் இல்லையா? இப்போ இந்த இது மீறி 15 நிமிஷம் பேச போகிறோம்.
ஆ
5 நிமிஷத்தில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்க முடியாது.
ம்
அதனால வந்து தேவைப்பட்டதுன்னா கூப்பிட்டு பேசிக்கலாம்.
ம் ம்
வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் பேசி அனுப்பலாம். ஏதாவது நான் சொல்ல அனுப்பு, வாட்ஸ்அப்பில் பேசலாம், டெலிகிராமில் பேசலாம் இல்லையா? நேரத்தை மிச்சப்படுத்திக்கலாம்.
ம்
சரியா? சரி.
ம் ம்
எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ம் ம்
அதாவது நம்ம மனிதன் வந்து பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றி தானாவே சக்தி எடுத்து வாழ்வதற்கு வந்து 350 கோடி ஆண்டாயிருக்கு.
ம் ம்
350 கோடி ஆண்டுக்கு அப்புறம் தான் இந்த உடம்பே வெளியிருந்து சக்தி எடுக்குது நேரடியா.
ம்
இதுக்கு முன்னாடி இருக்கிறது பூரா வாயுவிலே தின்னு, வாய் வழியே சாப்பிட்டு வாய் வழியே கீழே போயிட்டு இருந்தது.
ம்
இப்ப நாம என்ன பண்றோம்னா, இதுக்கு 350 கோடி ஆண்டாயிருக்கு.
ம் ம்
இந்த உடம்பு மாறி வெளியே இருந்து சக்தி எடுக்கிறதுக்கு எத்தனை கோடி ஆண்டாயிருக்கு? 350
350 கோடி.
350 கோடி ஆண்டு ஆகித்தான் இந்த உடம்பு சக்தியை வெளியிருந்து எடுக்குது.
ம் சரிங்க, சரிங்க.
இதுக்கு இத்தனை கோடி ஆண்டாயிருக்கு, இத்தனை இத்தனை கோடி ஆண்டு ஆயிருக்கு. அப்ப யாருக்கு?
கோடி.
ஆனா இந்த உடம்பை வந்து 6 மாசத்துல வெளியிருந்து எடுக்க வைக்கலாம். இப்ப உங்க உடம்புல வந்து 30 விழுக்காடு, 40 உடம்பு மொத்த எடையில 20 விழுக்காடு கழிவு இருக்கு. அந்த கழிவெல்லாம் போகணும். பொத பொத பொதன்னு இருக்கக்கூடாது, இழைச்சி இருக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
கெட்டு போன உடம்பு, சாதாரண உடம்பு கெட்டு போன உடம்பு. இது போக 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 6 மாசம் அப்படியே கரைஞ்சு போயிடும் எல்லாமே. மெல்ல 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 கரைச்சிட்டே வரணும்.
ம்.
தண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு கரைச்சிட்டே வரணும்.
ம்.
அதாவது நம்ம இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம எதுவோ எது வேணா இருக்கலாம். குறிப்பா சைவ சாப்பாடு. அசைவ சாப்பாடு உடம்புக்கு ஏத்துக்காது. அசைவ சாப்பாடு நம்ம உடம்புல செரிக்கிறதுக்கான திரவம் கிடையாது.
ம். ம்.
பாலை செரிக்கிற திரவம் கிடையாது. இறப்பையில, வயிற்றுல இறப்பையில, ஒட்டையில ஒட்டையில அந்த வயிற்றுல சுரக்கிற ஏதாவது இறைச்சி சுரக்கிற திரவம் கிடையாது.
ம். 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 ம்.
இறைச்சி சாப்பிட்றவங்கள காட்டு மிராண்டி தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா செரிமானம் ஆகாது. அந்த வயிற்றுக்குள்ள அது சுரக்கிறதுக்கான திரவமே கிடையாது.
ம். ம்ஹ்ம். சரிங்க, சரி.
அப்ப அதைத்தான் திருட்டு இருக்கானுங்க, காட்டு முண்டை மாதிரி திருட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. வெள்ளைக்காரனுக்கு இந்த வெள்ளைக்காரனை அவன் பண்ற அயோக்கியத்தனத்தை சாப்பிட்டு இருக்கிறாங்க. வெள்ளைக்காரனுக்கு அறிவு இல்லை, இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கும் அறிவு கிடையாது. சரியா? நம்ம உடம்பு
ம். சரி. ம்.
வந்து நம்ம உடம்பு பல்லு இருக்கு இல்லையா? பல்லு குடல், வணக்கம்.
ம். ம்.
பல்லு குடலு, இந்த பல்லு குடலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைவ உணவு சாப்பிடுவதற்காக அரைச்சி சாப்பிடாமல பார்த்தீங்கன்னா அரைச்சி அரைச்சி சாப்பிடுவோம்
ம். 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 ம்.
ஆடு மாதிரி. அந்த மாதிரி பல்லு இருக்க வரிசை 16 பல்லு, மேலே 16 பல்லு இருக்கும். இதெல்லாம் சைவ உணவுக்காக படைக்கப்பட்டது.
ம். சரிங்க சார்.
பிறக்கிறப்ப அசைவம் தான், பிறக்கிறப்ப அசைவம் தான்.
ம்.
அது பால் குடிச்சுதான் வளருவான், தாய்ப்பால் குடிச்சு வளருவான். அதுக்கப்புறம் சைவத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சைவத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு சைவத்துக்கு. ஆனால்
ம்.
அந்த குடும்ப பழக்கத்தின் காரணமாக அவன் என்ன பண்றான்னா சாதாரண உணவை கொடுத்து அவனை கொண்டு ஓடுறாங்க பெற்றோர்களே. பெற்றோர்களே என்ன பண்றாங்க, சாதாரண உணவை கொடுத்து குழந்தைகளை நோயாளியை மாத்திடுறாங்க. கண்டதை கொடுத்து கொடுத்து பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைய நோவுக்கே காரணம். ஒரு குழந்தைக்கு நோய் வருதுன்னா, உங்க பெற்றோர்கள் கொடுக்குற சாதாரண உணவு தான் காரணம். அதை மாத்தணும். இதுல இது அடிப்படையிலே மாறணும். என்னது? அடிப்படையில மாறணும்.
அடிப்படையிலே மாறணும்.
நாம உடம்பு வந்து சக்தி, அதாவது நம்ம இப்ப நான் வந்து வெளி சக்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் இந்த உடம்பு வந்து பல கோடி ஆண்டா வாழ்ந்துட்டு வருது. நான் உடம்பு வந்து 6 மாசத்துல வெளியிருந்து சக்தி எடுக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டேன். இது இயற்கையாவே இருக்கு.
இது இயற்கையாவே இருக்கு. சரியா? இப்ப நான் சொல்லி சொல்லி முடிக்க போறேன். அதாவது நாம் சாப்பிட்ற சாப்பாடு, இந்த கடைசி கேள்வி கேட்கலாம், இன்னும் 10 நிமிஷம் தான் பேச போறேன்.
ம்.
நாம சாப்பிட்ற சாப்பாடு 4 வகையில செலவாகுது.
ஆ நீ
நாம சாப்பிட்ற சாப்பாடு 4 வகையில செலவாகுது.
ம்.
ஒன்று திடப்பொருளை செலவாகுது, இன்னொரு திரவ பொருளை செலவாகுது, இரவில் ஒரு பகுதி நாக்குல படியுது, விஷமா படியுது, இன்னொன்னு கொழுப்பாக உள்ள இன்னொன்னு கொழுப்பாக மாறி எல்லா நோய்களுக்கும் காரணமாக இருக்கு. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 71ஆம் பக்கத்துல சொல்லியிருப்போம். புரியுதா?
ம்.
நாம சாப்பிட்ற சாப்பாடு 4ஆ மாறுது. அப்படித்தான் சுப்பிரமணியன், நான் சாப்பிட்ற சாப்பாடு எத்தனாவது மாறுது?
ம்.
நாலு நாளா மாறுது.
ஒண்ணு என்ன, நாம் சாப்பிட்ற பொருளை திடப்பொருளா மாறுது.
திடப்பொருள், திரவ பொருள், அப்புறம் வாயில படியுது, அதுக்கப்புறம் கொழுப்பா மாறுது.
இந்த 4 தான் இருக்குது. குறிப்பாக ஸ்டார்ச், மொத்த அக்கி, மொத்த அக்கி, கம்பு, சோளம், ராகி, மானங்கெட்ட உணவு, இதெல்லாம் இந்த மானங்கெட்ட உணவு.
ம்.
புரியுதா? மொத்தக மொத்தக பொத்தக, அப்புறம் வந்து அப்புறம் என்ன மொத்த பொத்த அக்கி லொட்டி லொசுக்கி இட்லி பூரி மயிறு எல்லாமே நாசமா போற உணவு.
சரிங்க.
புரியுதா? இதுதான் கோபுராவா மாறுது. மாவுதான் கோபுராவா மாறுது. மாவு தின்னு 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 பூரா காயலாம். பெங்களூர்ல ஒரு ஆளு கூட ஆரோக்கியமே கிடையாது. எல்லாம் இத்தாச்சு குண்டி இத்தாச்சோடு வச்சிருக்கிறான், வயிறு இத்தாச்சோடு, குண்டி இத்தாச்சோடு. பெங்களூருக்கு அத்தனை பேரும் எல்லாம் தொப்பையை போட்டு உட்காந்துருக்கானுங்க. மானங்கட்டவனுக்கு அறிவே கிடையாது. என்னது? மனிதனுக்கு அறிவே கிடையாது.
ஆ.
மனிதனுக்கு அறிவே கிடையாது. மனிதனுக்கு
அறிவு இல்ல.
ஆரோக்கியமா வச்சுக்கிற எவனோ அவன் அறிவாளி. இந்தியாவில் இருக்கிற யாருக்குமே அப்படித்தான் இருக்குது. சரி, ஏன் யார் இவனை கெடுத்தானா?
சரி சார்.
யார் இவனை கெடுத்தானா?
ம்.
வெள்ளைக்காரன் கெடுத்து விட்டான். யாரு கெடுத்து விட்டான்?
ம். வெள்ளைக்காரன்.
வெள்ளைக்காரன் முண்டத்தை ஏமாந்து அந்த முண்டன் சொல்றதை கேட்டு இவன் பூரா திண்ணி பண்டாரமா, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் திண்ணி பண்டாரமா மாறிட்டான். எல்லாரும் சக்கரை நோய். சக்கரை நோய் இல்லாத இந்தியாவில எவனும் கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய சக்கரை நோய். தமிழ்நாட்டில் 100க்கு 60 பேர் சக்கரை நோயாளிகள் தமிழ்நாட்டில்.
100க்கு 60 பேரு.
ஆகியனால மான மரியாதை இருக்கிறவங்க 15 வயசுக்கு மேல எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அவங்கவுங்க மொழியில மொழிபெயர்த்து படிக்கணும். அப்ப திருப்பி சொல்லிட்டு முடிக்க போறேன். நாம் சாப்பிட்ற ஆகாரம் என்பது நாம் சாப்பிட்ற ஆகாரம் என்பது 4 வேகமா கழியுது. ஒன்று திடப்பொருளா வெளியே போகுது, ரெண்டாவது திரவ பொருளா சிறுநீரா போகுது, மூன்றாவது இரவில் ஒரு பகுதி விஷமாக வாயில படியுது. அதைத்தான் காலையில் எந்திரிச்சு என்ன பண்றான்? காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்குறான், அந்த தொண்டை வரைக்கும் வளர்க்குறான்.
பல்லு விளக்கு.
ஆனால் நம்ம உடம்பு வந்து 33 அடி, அந்த 33 அடி விளக்குறது இல்லை. இங்க விஷம் வந்து எல்லா பக்கம் இருக்குது. அந்த விஷத்தை எடுக்க தெரியல. நாம் என்ன பண்றோம்? அந்த விஷத்தை, அந்த தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அது பெருங்குடலுக்கு இழுத்துட்டு போகணும். அந்த விஷத்தை, இங்க இருக்கிற விஷத்தை, தொண்டைக்கு இருக்கிற விஷத்தை நன்கு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அந்த விஷத்தை பெருங்குடல் வரைக்கும் இறக்கி விட வேண்டும். எங்க? பெருங்குடலுக்கு, தொட்டை குடலுக்கு இறக்கி விடணும்.
போடு. ஆ. ஆ.
இப்ப நீங்க பல்லு விளக்கிட்டே இல்லையா? பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் இதை விளக்கிறதுக்குள்ள மிஷின் கண்டுபிடிக்க முடியும், எவ்வனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம்.
இதுக்கு மோட்டார் பிரஷ்ல வந்துருச்சு, பெரிய புடிக்க மாதிரி ஆட்டுவானுங்க டொரக்கு டொரக்குன்னு. மோட்டார் பிரஷ் அந்த அறிவுகட்ட நாய் கையில விளக்குற சோம்பேறித்தனம் உண்டோ? இதுக்கு ஒரு மோட்டார் பிரஷர் வச்சு விளக்குறானே, இவனெல்லாம் உருப்பிடுவானான்னு கேக்குறேன். பல்லு விளக்குறதுக்கு மோட்டார் கேட்கறானே, இவனையெல்லாம் என்ன பண்றது தெரியும். நான் பார்த்தேன், அமேசான்ல விற்குது மோட்டார் பிரஷ். அடங்கொக்க மக்க நாத்தம் பிடிச்ச நாய், வாயை திறந்த பிணவாடை அடிக்கும். இவனுக்கு மோட்டார் பிரஷ். சரி இருக்கட்டும். ஆகையினால எதுக்கு சொல்றேன்னா, நமக்கு இருங்க, நீங்க சொல்றத அப்புறம் சொல்லுங்க.
சரி, சரி.
நீங்க எனக்கு தெரியும் வைத்தியம் தான், நான் சொல்றதை சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீங்க கேளுங்க, எனக்கு தெரியும் எல்லாரும் வெயிட் பண்றாங்க. நான் என்ன பேசுறேன் அப்புறம் நீங்க சொல்லுங்க. பழைய இதுதான் சொல்ல போறேன், தண்ணியை குடி காயை தின்னு சொல்ல போறேன், முடிஞ்சு போச்சு. என்னது?
வேண்டாம் வேண்டாம், சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்காக சைலண்டா இருக்கிறேன்.
தண்ணியை குடி. அது ஏன்னா இது வந்து 12 வருஷம் பாடம் படிக்கணும், சும்மா ஒரு நாள் கிடையாது. இன்னும் இருக்குது, 12 வருஷம் இருக்குது, புரியுதா? இப்பத்தானே ஒரு நாள் ஆயிருக்குது, இன்னும் எத்தனை வருஷம் பேசணும்? அந்த உறுதிப்பாடு இருக்கணும், புரியுதா? எல்லாரும் நிறைய பேர் வந்து ஓடிடுவாங்க. நான் முதலே துரத்தி விட்டுருவேன். 12 வருஷம் சொல்றதை கேட்கறான்னு உள்ளவா. எனக்கு வந்து 4-5 பேர் உறுதியா இருக்காங்க வெளிநாட்டுல, 4 பேருக்கு அவங்க கொடுக்குற பணம் போதும், இன்னும் 100 வருஷத்துக்கு எனக்கு தாங்கும், புரியுதா? இப்ப அடுத்தது வந்து கண்டுபிடிச்சு இறங்க போறேன், பல லட்சம் கண்டுபிடிப்பேன். அதுக்கப்புறம் பெரிய பெரிய முதலாளிகளை பார்க்க போறேன். இல்லை நான் கண்டுபிடிச்சது பூரா மார்க்கெட் பண்ணி மக்களுக்கு பூரா மலிவா எப்படி கொடுக்கறது இல்லை, நம்ம ஏகப்பட்டதை கண்டுபிடிச்சிருக்கேன். எல்லாம் வெங்கடேசன் சொன்னது பூரா கண்டுபிடிச்சி மலிவா, மோட்டார் மலிவா, பெட்ரோல் கரண்ட் மலிவு, மின்சார வண்டி மலிவு, அப்புறம் வந்து வீட்டுக்கு வீடு வந்து தானா தண்ணி தயாரிக்கிற மிஷின் தண்ணி அப்படி வச்சுட்டீங்கன்னா வேற ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தண்ணி சுத்தமான தண்ணி கொடுக்கும், கரண்ட்டும் கொடுக்கும், அப்புறம் வந்து தண்ணியும் கொடுக்குற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ டிசைன் பண்ணியாச்சு. அது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் அதே மாதிரி இரவுலையும் மின்சாரம் எடுக்கலாம், பகல்லையும் மின்சாரம் இருக்க ஒரு பேனல் ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது சக்சஸ் பண்ணிட்டேன், அதை கரெக்டாக கம்ப்யூட்டர் போட்டு பார்த்துட்டேன். பகல் நேரத்துல சூரியன்ல இருந்து வெளிச்சம் எடுத்துக்கும், இருட்டு நேரத்துல இருட்டே வெளிச்சம் மாத்திரும். இந்த காமா ரேடியேஷன் எடுத்து எப்ப பாரு 24 மணி நேரம் கரண்ட் வர மாதிரி சோலார் பேனல் ரெடி பண்ணியிருக்கேன். அது டூவல் பேனல், அதாவது பகல்லையும் மின்சாரம் வரும், இருட்டுலையும் மின்சாரம் வர டிசைன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து எத்தனை வேணா அனுப்புறேன் பாருங்க, டிசைன் ஆயிட்டு இருக்குது. எல்லாம் பார்த்தாச்சு எல்லாம். நானும் அந்த அறிவு செயற்கை அறிவோட பேசி பேசி நான் கேட்கற கேள்வியில மிரண்டு ஓடுது. அது கேட்கிற கேள்விக்கு ஒரே நேரத்துல 10 கேள்வி கேட்கறது, ஒரே நேரத்துல
10 கேள்வி.
ஆமா, அது வந்து நான் கேட்கிற கேள்விக்கு 8 செகண்ட்ல பதில் சொல்லணும். 8 செகண்ட் 10 செகண்ட்ல சொல்லணும். அது 1 மணி நேரம் கழிச்சு சொல்லு. அந்த அளவு கேள்வி கேட்கறது, ஃபுல்லா கேட்கறது. வெயிட் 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 அப்படிங்க. அது சும்மா அட்டிக்கிட்டே போவேன். இப்ப நான் சொன்னேன், 1,00,000 கிலோமீட்டர் வேகத்துல அந்த சேட்டலைட் போகுது. 1,00,000 கிலோமீட்டர் வேகத்துல இப்ப 40,000 கிலோமீட்டர் மேல போயிட்டு இருக்குது. நான் சொன்னேன் 40,000 கிலோமீட்டர் பத்தாது, 1,00,000 கிலோமீட்டர் வேகத்துல போய் வானத்துல விண்வெளியில வந்து ஹைட்ரஜன் நிறைய இருக்கு.
ம்.
சும்மா ஹைட்ரஜன் இருக்கு 5%. அந்த போற வேகத்துல அந்த ஹைட்ரஜன் உள்ள வந்துடணும் அப்படின்னு சொன்னேன். It is a miracle invention அப்படிங்குது. அதை டிசைன் பண்றேன் அப்படின்னு நான். அதை டிசைன், அது 1,00,000 கிலோமீட்டர் வேகம் மணிக்கு, அந்த வேகத்துல போய் விண்வெளியில ஹைட்ரஜன், நம்ம ஹைட்ரஜன் பத்தி hydrogen gas, hydrogen car, hydrogen பைக்ல வரப்போகுது.
ஆ.
வானத்துல சும்மா இருக்கு.
ம்.
எங்க இங்க ராக்கெட் அது நம்ம வந்து 500 கிலோமீட்டருக்கு அப்பால சும்மா இருக்கு. பூமியில ஹைட்ரஜன் கிடையாது, பூமியில ஹைட்ரஜன் கிடையாது.
ஆ.
ஆனா வானத்துல விண்வெளியில 500 கிலோமீட்டருக்கு அப்பால, 1000 கிலோமீட்டருக்கு அப்பால ஹைட்ரஜன் இருக்கு. அந்த ஹைட்ரஜன் வந்து போற ஸ்பீடில் இழுக்கலாம்.
ம்.
அந்த ஸ்பீடில் போனா தான் உள்ள வந்து மோதும். அதை வந்து உறிஞ்சி எடுக்கணும். அதை வந்து
புரிஞ்சு எடுக்கணும்.
அதுக்கு 1,00,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகணும். எத்தனை லட்சம் கிலோமீட்டர்?
1,00,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருக்கணும்.
இப்ப அந்த ஸ்பீடு முடியும்ட்டு. ஏன்னா ஏற்கனவே 40,000 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு. நான் சொன்னேன் 1,00,000 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு போகணும்.
ம்.
அதுக்கான மெட்டீரியல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
நானும் அதுவும் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னென்ன மெட்டீரியல் போடு, இன்னென்ன ஹீட் வரணும், இந்த டெம்பரேச்சர் தாங்கணும், அப்புறம் கூம்பு மாதிரி இருக்கணும், சூரியன் மேல படக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்கேன்.
ம்.
அது மேல சூரியன் வெளிச்சம் பட்டாலும் கூட வடிக்கிட்டு ஓடிடணும், அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒண்ணுமே இல்லை, தலை மேல நீங்க கூம்பு மாதிரி அட்டை வச்சுக்கோங்க, தலை குளிர்ச்சியா இருக்கும்.
சரிங்க சார். ஆமாங்க.
கோமாளி வந்து கோமாளி கூம்பு மாதிரி போட்டுருவான் பார்த்தீங்களா? அந்த கூம்பு மாதிரி கோமாளி வச்சிருப்பான். அதை போட்டு என்ன இப்படி கூம்பு மாதிரி வச்சுட்டீங்கன்னா குளிர்ச்சியா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு அடிக்கு அது குளிர்ச்சியா இருக்கும்.
எப்படி? ம்.
கோன் மாதிரி இருக்கணும், கோன்.
ம். ஆமா.
பொட்டண அந்த மாதிரி வச்சு அதுதான் பிரமிடு பிரமிடு பிரமிடு.
ம். பிரமிடு.
கோயில் கோயில் கட்டுற அந்த கோயில் வந்து எப்படி கூம்பு தான் இருக்கு, அந்த கோயில் மாதிரி. கோயில் கோபுரம் தான்.
ஆ. ம். ம்.
அந்த கோயில் கோபுரம் மாதிரி இப்படி கூம்பு மாதிரி வச்சுட்டோம்னா எந்த வெளிச்சம் அந்த பட்டாலுமே மண்டை சூடாக இருக்கும், குளிர்ச்சியாகவே இருக்கும். மண்டை சூடா இருக்கும், மண்டை குளிர்ச்சியாவே இருக்கும். புரியுதா? அந்த மாதிரி நம்ம மூளையை வந்து குளிர்ச்சி படுத்தணும். அப்ப குளிர்ச்சி படுத்தணும்னா நீங்க சாப்பிட்ற உணவு, அதுக்கு தான் இந்த மூளையை குளிர்ச்சி பண்றதுக்கு அந்த உணவோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்ப நீங்க கேட்கலாம், முடிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் என்னமே கேட்க வந்தீங்களா கேட்டுக்க, முடிச்சுக்க போற நேரமாச்சு. எல்லாத்துக்கும் ஒரு நிமிஷம் நேரமாச்சு.
சரி. ஆ. சார், ஒரு மேடம்க்கு எங்க வீட்டு பக்கத்துல ஒரு 65லேருந்து 70 வயசு இருக்குது.
ஆ
சுகர் வந்து 450 வரைக்கும் இருக்குது. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் குடுக்க முடியுமா?
ம்
ஆ.
ம் பணக்காரரா ஏழையா?
கொஞ்சம் ஏழைங்க தான் சார்.
ஏழையில காப்பாற்ற முடியாதுன்னு போங்க. ம்.
<chuckles> ஆ.
காப்பாத்தி பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. காப்பாத்தி பணக்காரனா இருந்தா ஒரு ஒரு 2 ஏக்கரை 3 ஏக்கரை நான் கேட்கலாம்.
ம்.
அதுக்கிட்ட என்னத்தை வாங்குறது? பொறிகளை காசு கூட ஆகாது. அது வாங்கி
ம். ம். ம்.
பணக்காரனுக்கு வைத்தியம் பார்த்தா ஊரெல்லாம் சொல்லுவான். இது ஏழைக்கு வைத்தியம் பார்த்தா எதுக்கு எடுபடாது, ஏழைக்கு வைத்தியம் பார்த்தா எடுபடாது.
ம்.
அது சொன்ன அதுல எடுபடாது. ஆனா 12 வருஷம் எங்களோட வாத்தியாரா இருக்கணும். 12 வருஷம் சொல்றதுக்கு அதெல்லாம் அந்த தகுதி கிடையாது.
ம்.
புரியுதா? சும்மா வைத்தியம் பார்த்து எதுக்காகுது? ஒண்ணு புகழ் வரணும், பேரும் புகழ் வரணும், அதான் வைத்தியங்கிறது.
ம்.
சும்மா போய் இப்படி அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. உனக்கு சொல்லி கொடுக்கலாமே தவிர எல்லாத்துக்கும் பணம் எனக்கு வர்றவனே என்ன தெரியுமா? ஏன் பணக்காரனுக்கு வைத்தியம் பார்க்கணும்?
ம்.
அவன் நல்லாச்சுன்னா அவன் தான் ஊருக்கெல்லாம் சொல்லுவான். ஏழைக்கு வைத்தியம் பார்த்தா யார்கிட்டையும் பேசாம போடா வெண்ணேன்னு போய் நீ என்னடா கிறுக்கு நாட்டுற அப்படி.
ம்.
ஏழை சொல் அம்பலம் ஏறாது. ஏழை சொன்னானா யாருக்காவது ஏறாது. ஏழை சொன்னா
யார் காதுலயும் ஏறாது.
பணக்காரன் சொன்ன
யாராது.
பணக்காரன் சொன்னாதான் ஏறும். புரியுதா?
ம்.
அந்த மாதிரி புடிங்க.
ஏதோ ஒரு உயிர காப்பாத்தலான்னு கேட்டேன்.
அந்த அதுல அது கடவுள் காப்பாத்திட்டு நான் ஏன் காப்பாத்துறேன்?
ஒரு உயிர காப்பாத்தலான்ட்டு.
படைச்ச கடவுள் காப்பாத்து, அது அவரோட பாத்துக்க.
ம்.
எனக்கு அதெல்லாம் வேலை இல்லை.
ம்.
என்னைய காப்பாத்துறது பெரிய விஷயமா இருக்குது. அதை நான் காப்பாத்தி எனக்கு என்ன? என்ன கடவுள் வந்து வரம் கொடுக்க போதா? இனியன் என் புள்ளைய நீ காப்பாத்திட்ட, இந்த பூமியை அப்படியே வச்சுக்கணும் கொடுக்க போகுது, போடா வேணும்னு போயிரு. இந்த மாதிரி எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிற, அதை நான் ஏன்னா ஒரு ஆளை காப்பாத்தினா சரியா போச்சா? 800 ஒரு நாளைக்கு வந்து உலகத்துல 1 கோடி குழந்தை பிறக்குது, 2 கோடி குழந்தை சாகுது அப்படிங்கிற அதெல்லாம் காப்பாத்தி வாங்குது. அதெல்லாம் வேலை நடக்காது. அவங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. அந்த அதெல்லாம் நான் பார்க்க முடியாது. சும்மா நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. அது நம்மெல்லாம் வந்து சாதனை படைக்கணும் எதா இருந்தாலும். அதே அது சொன்னா கேட்கவும் மாட்டாங்க. அதுல நீங்க நல்ல ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க நல்லா சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க போய் சொல்லிக் கொடுங்க. புரியுதா?
ம். சரிங்க குருவே.
ஒரு வருஷம் ஆகட்டும்.
ஆ.
நீங்க ஒரு பெரிய 100 கோடி ரூபா போட்டு கட்டடம் கட்டுறான், 100 கோடி.
ஆ சரி.
நீங்க உங்க சர்க்கரை நீங்க வந்து ஒரு 6 மாசத்துல 6 ரிப்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் உங்க உடம்புல கரைஞ்சு இந்த மாதிரி இருக்கணும். யார் சுப்பிரமணிய மாதிரி இருக்கணும்.
ம்.
நாக்கு நேட்னா ரோஸ் கலர் இருக்கணும்.
ஆ.
வெள்ளை இருக்கக்கூடாது, மஞ்சள் இருக்கக்கூடாது, கருப்பு இருக்கக்கூடாது, ரத்தத்துல சுத்தமா இருக்கணும். இந்த உடம்பு இப்படி இருக்கக்கூடாது.
ஆ.
புரியுதா?
ஆ.
அறிவு மட்டும்தான் இருக்கணும், எலும்பும் தோலா இருக்கணும்.
சரிங்க.
ஆனா இரும்பு மாதிரி டெம்பர் ஆணி வந்து டெம்பர் ஆணி மாதிரி இருக்கணும்.
ம். ம். ம்.
பெரிய மொத்த மொத்த இரும்பு மாதிரி இருக்கக்கூடாது, டெம்பர் ஸ்டீல் மாதிரி இருக்கணும்.
ம்.
எப்படி?
ம். ம். எஸ்எஸ் ஸ்டீல் மாரி இருக்கணும்.
Temper steel, temper steel
ஆ. ஆ.
அடிச்ச பாறையே ஓட்டையாகணும்.
சரிங்க, சரி.
அந்த மாதிரி
ம். ம்.
உடம்பு டெம்பரா இருக்கணும். அப்படி போன பயங்கர வேகத்தை அப்படி போயிட்டு வரணும். மின்னல் வேகத்துல கை போயிட்டு வரணும். 100 வயசு ஆனாலும் இந்த வேகத்துல அடிக்கணும். 100 வயசு ஆனாலும் 100 படிக்கட்டை ஒரு நிமிஷத்துல கிடு கிடு கிடுன்னு மேலே ஏறணும்.
ம்.
நானும் ஏறி ஏறி பார்த்துருக்கேன்.
எனக்கு வயசு 65.
ம்.
விட்டா கிடுகிடு கிடுகிடுன்னு எல்லாம் தொப்பையை போட்டு வருவாங்க.
ம்.
நான் கிடுகிடுன்னு மேலே விட்டு கிடுக்குன்னு கீழே இறங்கிடுவேன். எல்லாம் பைத்தியம் முடிச்சிருவாங்க எல்லாரும். அந்த மாதிரி சரியா போச்சு. அதனால அது விட்டுருங்க பாவ. இந்த மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் கூட்டிட்டு வராதீங்க. நீங்க முதல்ல தப்பிச்சுக்க. இந்த மாதிரி பச்சாத படாதீங்க. அவன் போனா போயிட்டு போறான், அவன் தலையெழுத்து, அவன் செத்தா போறான்.
ஆ சரி.
நம்ம நீ புரிஞ்சுக்கிட்டே நீ தப்பிக்க வழியை பாரு.
சரிங்க. ஓகே குரு.
1000 அதாவது உன் சொல்படி கேட்கிற. எப்ப ஏன் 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 அப்படி சொல்றேன்னா, எப்பவுமே செல்வாக்குக்கு தான் மதிப்பு அதிகம்.
ஆ.
அதாவது சொல்வாக்கை விட செல்வாக்கத்துக்கு மதிப்பு அதிகம்.
ம்.
சரியா? சரி சுப்பிரமணி, என்ன பண்ண?
ஹலோ.
இதான் விஷயம். நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? இவ்வளவுதான். இப்ப நீங்க என்ன, இப்ப எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க நீங்க? பெங்களூர் சண்முகம்.
நீ 2 மணி 12 மணிக்கு சொன்னீங்க. அதே டைம் சாப்பிட்டேன் சார். 12:30க்கு சாப்பிட்டேங்க.
இப்ப என்ன பசி தாகம் எப்படி கட்டுப்பாட்டுல? அப்படியே இப்ப தண்ணி குடிச்சுக்கிட்டே வாங்க, மருந்து மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வாங்க. எத்தனை தடவை ஒண்ணுக்கு போனீங்க?
சார் இப்போ ஒரு 3 முறை வாஷ்ரூம் போனேன். ஒரு முறை டாய்லெட் போய்க்கிறேன்.
அதெல்லாம் எழுதி வைங்க, நோட்டு போட்டு எழுதி வைங்க. ஒரு குயர் நோட்டு வாங்கிக்கிங்க. ஒரு குயர் நோட்டு வாங்கி 6 மாசத்துக்கு எழுதணும்.
ஆ. ஆ. சரிங்க.
தினம்.
அப்புறம் இந்த பாடிய சுத்தி லைட்டா வலி, வகுத்து வலி வருதுங்க.
வரும். அது அப்புறம் என்ன வருது? அப்புறம் வேற
வகுத்து வலி, இந்த சைடு பரியெல்லாம் சேர்ந்து அப்படியே வலி மாரி லைட்டா வந்து வந்து ஒரு செகண்ட் வந்து வந்து போகுது.
சுள்ளு சுள்ளுன்னு வருது. இப்ப தலைவலி என்னாச்சு?
இந்த பாடி இந்த
தலைவலி கிறுகிறுப்பு என்னாச்சு?
அது என்னன்னு தெரியல சார்.
போயிடுச்சா? நேற்று இருக்குன்னு சொன்னீங்க, தலை பாரமா இருக்குன்னு சொன்னீங்க, தலை கிறுக்குன்னு சொன்னீங்க.
ஆமா சார் இருந்துச்சு. கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தி ஆயிட்டா அது மாரி ஆகுதுங்க.
என்ன டென்ஷன்? ஏன் இப்ப 100 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கியா? எதுக்கு டென்ஷன் ஆகுற?
இந்த வேலைக்கார ப்ராப்ளம் தான் சார். நம்ம ஃபீல்டு அப்படி இருக்குதுங்க.
அப்ப நீங்க மேல மேஸ்திரியே நீங்க, உனக்கு கீழே அடியாள் இருக்காங்களா?
ஆமாங்க.
அதுதான் மாட்டிக்கிட்டேன். அவன் வந்தா வந்துட்டு நீ அவன் வந்தா வந்துட்டு போற, வராட்டி போற, உனக்கு என்ன?
ஆ.
உங்களுக்கு உனக்கு உனக்குலாம் அது எப்ப ஒரு ஒரு நல்லாகிற வரைக்கும் அதுல உடம்பு தான் முக்கியம். இந்த உடம்பு தான் முக்கியம், புரியுதா?
ம்.
அவன் வருவான் வரமாட்டான்.
ம்.
அவனோட பிரச்சனை அவன் பெரிய அவனோட பிரச்சனை வேற, உன் பிரச்சனை வேற. அவன் எப்பவுமே கூலிக்காரன் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டான்.
ஆ.
வேற பக்கம் 10 ரூபா கொண்டு கொடுத்து அங்க போயிடுவான். 10 ரூபா அதிகமா அங்க போயிடுவான்.
ஆ.
10 ரூபா அதிகமா இருந்தா
கூலிக்காரன் வரலன்னா ஓனர் பிரஷர் ஆயிடுதாங்க. ஓனர், இன்ஜினியர்து.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போட வேண்டிய நீ பாட பாத்துக்கடான்னு போக வேண்டியதுதான்.
<laughs> கொஞ்சம் அப்படியே சால்வ் பண்ணி போகணும் குருவே.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாத்த பிரச்சனையும் நாம தீர்க்க முடியாது.
ஆ.
உங்க பிரச்சனை நீங்க தீர்த்துக்க வேண்டியதுதான், புரியுதா?
ஆ, சரிங்க சரிங்க குருவே.
இப்ப உடம்பு கெட்டு போச்சுன்னா, இப்ப நீ உடம்பு கெட்டு போச்சுன்னா யாரு தருவாங்க? உடம்பு கெட்டு போய் மனம் கெட்டு போனா அவன் பணக்காரன் அந்த மோடன் தந்துருவானா?
இல்ல தர்றதில்ல சார். அந்த டைமுக்கு அவனுக்கு வேலை முடிஞ்சிருச்சா நான் அதோட கேன்சல் அவரு.
அப்புறம் அப்புறம் ஏன் இன்னைக்கு 10 பேர் வந்திருக்காங்க, நல்லா வேலை செஞ்சிருக்கேன், இந்த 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 மாசம் ஒரு 10,000 ரூபாய் அன்பளிப்பாக வச்சு கொடுக்க போனான்னு அதெல்லாம் கொடுக்க மாட்டான்.
10 பைசா கொடுக்க மாட்டார் சார்.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அவன் இருந்தா இந்த மடம்னா அந்த மடம், இந்த மடம்னா அந்த மடத்துக்கு போயிட வேண்டியது தானே.
அதுக்கு தான் இந்த மடத்துக்கு வந்துக்கிறேன் சாமி இப்போ.
அதாவது
இது அந்த மடம் தான் இந்த வகிர் கேக்குது.
வேற அந்த அந்த மடத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம், புரியுதா?
இது இதை கண்ட்ரோல் பண்ணிட்டா எதுவும் தேவையில்லை இல்லையா?
அதை நோக்கி தான் வர்றோம். அதெல்லாம் சரி பண்ணிடலாம். அதெல்லாம் அப்புறம் அவர் ஆட்டோக்காரர் தான், ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் சுத்துறாரு, மயக்கமே இல்லை.
ஆ
இது வரைக்கும் நிறைய சாப்பிட்டு இருந்தாலும் இப்போ ஒரு வேளை உணவு பண்ணிட்டாரு.
ஆ
ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் சைக்கிள்ல ஆட்டோல சுத்துறாரு, எந்த சோர்வும் இல்லாம இருக்காரு பாருங்க.
தெம்பா இருக்கிறாரு,
ஆட்டோல பாரு மெட்ராஸ்.
தெம்பா இருக்கிறாருங்க.
ஆமா, நாளைக்கு அவர் சுந்தர் வர்றாரு, நாளைக்கு சுந்தர் வர்ற தொலைபேசி பண்ணாரா?
இல்ல பண்ணல. நான் பாத்துக்கிறேன், பேசிக்கிறேன்.
நாளைக்கு வர்றாரு. இப்ப கூட இப்ப அப்படியே பேசுறேன் நானு. நீங்க ஒரு துணி இந்த
சரிங்க சார். இது இன்னைக்கு இன்னைக்கு ட்ரை பண்ண அந்த இது எனக்கு டெஸ்ட் டியூப் கிடைக்கல. அந்த இது சாம்பிள் டியூப்பு 2, 3 கடையில தேடினேன். அவங்க ரெஸ்பான்சிபிள் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ தர பயப்படுதாங்க, என்னன்னு தெரியல. நான் வேற மாதிரி ஏதாவது ட்ரை பண்றேன் சார்.
எதுக்கு பயப்படையே? பிளட் சாம்பிள் டியூப் கிடைக்காது. 5
அது என்ன காரணம் தெரியல. மெடிக்கல்ல கேட்டா என்கிட்ட இல்லைங்க. அப்புறம் அங்க ஒரு கடைக்கு போக சொன்னா, ஹோல்சேல் மவுண்ட் ரோடுக்கு அங்க போனாலும் இல்லைன்னாங்க. அதுக்கு அங்கேருந்து இன்னொரு அட்ரஸ் பாரிஸ்ல கொடுத்தாங்க. பாரிஸ்ல போனா அவன் வந்து 500 தான் தருவான், 900 ரூபா, நான் ஒண்ணு 10லாம் தரமாட்டேன் அப்படிங்க.
நான் தான் சொல்றேன்ல,
அதான் வந்துட்டேன். சரி, நான் வேற எங்கேயாவது ஹாஸ்பிட்டல்ல போய் பழைய ஹாஸ்பிட்டல்ல போய் பழசை தேடலாம் அப்படின்னு வந்துட்டேன்.
அங்க போனா நீங்க ஒண்ணு அங்க போகாதீங்க, பழைய இரும்பு கடைக்கு போ, அங்க கிடக்குது.
நாளைக்கு பார்த்து
என்னது
பழைய கடையில். ம்.
பழைய இரும்பு கடைக்கு போ, அல்லது வந்து பழைய சாமான் வாங்க அவங்கள்ட்ட போனீங்கன்னா பிளாஸ்டிக் சிரிஞ்செல்லாம் நிறைய கிடைக்கும். மெடிக்கல் டியூப் எக்கச்ச ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு 100 டன் உழுகுது அத்தனை டியூப். நான் மட்டும் ஒரு இவ்வளவு வச்சிருக்கேன், இவ்வளவு வச்சிருக்கேன் நான் மட்டும் இத்தனை டியூப் வச்சிருக்கேன் நான், புது டியூப்.
ம். சரி சார். சரி, நாளைக்கு பார்த்துட்டு சொல்றேன். ம்.
அதுல பழைய இரும்பு கடைக்கு போ, எங்க புத்தகம் வாங்குற பழைய இரும்பு பிளாஸ்டிக் வாங்குற மாதிரி அந்த டன்னு கணக்கு வந்து கொட்டுவானுங்க.
ம்.
மருத்துவ மெடிக்கல் வேண்டிய அந்த சிரிஞ்சி வேணும்னு கேளுங்க, 1 கிலோ சிரிஞ்சி வேணும்னு கேளுங்க, புரியுதா?
ஆ.
அங்க பொறுக்கிட்டு வந்துடலாம்.
சரி.
ஏங்க அது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. உங்களை பார்த்தோன்னே அவன் பயப்படுறானா என்னது? எங்க அதாவது பிளட் சாம்பிள் டியூப்னு அவன் கொடுத்துட்டு போறான். என்ன என்ன பண்ண எல்லாம் மருந்தே விற்கிற, இது என்ன கேட்ட இல்லைங்கிறானா? இல்ல அவன்கிட்ட இருந்திருக்காது,
அவன் இல்லைங்க, என்னங்க? ஆமா, அவன் கடையில இல்லையா தெரியல.
இருக்காது, அங்க விற்க மாட்டாங்க.
நீங்க எதுக்காண்டி கேக்குறீங்க? ஆ.
அது அங்க சார் டெஸ்ட் ஆராய்ச்சி பண்றதுக்கு வேணும்னு கேட்க அவன் கேட்க வேணாம். நீங்க மெடிக்கல் ஹோல்சேல் இருக்கல, அவன்கிட்ட போய் கேளுங்க.
அவன்கிட்ட தான் போனேன். அவன் ஒருத்தர்ட்ட வந்து 900 அதாவது 500 இருக்கும் 900 ரூவான்னா, ஒருத்தர் வந்து இந்த கண்ணாடி டியூப் தான் இருக்குன்னாரு. இந்த கண்ணாடி இந்த
பிளாஸ்டிக் அதெல்லாம் விட்டுருங்க. பிளாஸ்டிக் டியூப் நீங்க ஒண்ணு நான் சொல்றது போங்க, பிளாஸ்டிக் பழைய பிளாஸ்டிக் கடைக்கு போங்க. எங்க போங்க? பழைய பொருள் வாங்குறாங்க இல்லையா, அவங்ககிட்ட போங்க. இரும்பு இரும்பு பழைய ஏங்க ஒரு லட்சம் கடை இருக்குது சென்னையில.
ஆமாமா.
என்னது?
லட்ச கடை இருக்குது.
அங்க போய் கேட்கறது விட்டு போய் பிச்சைக்காரன் நீ மட்டும் கேட்காதீங்க. நீங்க விட்டுரு, மெடிக்கலுக்கு இருந்தா பாருங்க, பெரிய மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருப்பான். ஆனா இது எப்படின்னு கேட்டா பிளட் சாம்பிள் எங்க வச்சிருப்பான்னா, இதுக்கு மெடிக்கல் சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சை விற்கிறாங்க, சர்ஜரி மெடிக்கல் ஸ்டோர் தான் கிடைக்கும். அவன் வந்து அது மட்டும் தான் விற்பான்.
ஆ சரி. சரி, சரி சார்.
மருந்து கடையில கிடைக்காது. ஆனா அதுக்கு பேசாம ஒரே வழி எங்கன்னா அங்க போயிருக்கு. எங்க பழைய பொருள் வாங்குற பிளாஸ்டிக் கடைக்கு போவாங்க.
அங்க போய்
அந்த இரும்பு பிளாஸ்டிக் எல்லாம் கண்டதெல்லாம் வாங்க. அவங்கள்ட்ட போனீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவு வேணும், இந்த மாதிரி மெடிக்கல் டியூப் வேணும், சிரிஞ்சு வேணும்னு கேளுங்க.
ஆ.
என்னது சிரிஞ்சு, ஊசி.
ஆ.
அது இப்போ பொறுக்கிட்டு வந்தீங்க. அப்போ போய் சும்மா ஒரு 10 ரூபா பொறுக்கிட்டு வந்துடலாம். இல்லையா ஒரு மெடிக்கல் கேளுங்க. மெல்லவா அவசரம்லாம் பண்ணுங்க. சரியா? சரி, இதுதான் விஷயமே.
சரி சார்.
நாளைக்கு இதே மாதிரி பண்ணுங்க. எடையை பார்த்துருங்க. புரியுதா? இப்ப என்ன மணி என்ன 8:30 போச்சு.
சரி.
என்ன சாப்பிட போறீங்க? எதுவும் சாப்பிடாதுங்க, பேசாம படுத்துக்குங்க. புரியுதா?
சரி சார்.
நீங்களும் படுத்துக்க, நீங்களும் படுத்துக்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? பெங்களூர் சண்முகம்
சார் இப்போ எதுவும் சாப்பாடு கேட்கல சார் வயிறு.
அப்படி விட்டுருங்க. அப்ப என்ன பண்ணணும், ஒரு வர டீம் நல்லா ஒரு எலுமிச்சை பழம் இருந்ததுன்னா ஒரு 200 150 மில்லி தண்ணியில எலுமிச்சை பழம் கொஞ்சோண்டு டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சு சக்கை போட்டு பேசாம குடிச்சிட்டு படுத்துக்குங்க.
ஆ. ஆ.
புரியுதா?
சரிங்க.
நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.